வணக்கம். பூத்து விட்டது புத்தாண்டு. கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. பூத்து விட்டது புத்தாண்டு. மத்தாப்பு வான வேடிக்கையோடு முத்தாப்பாய் பூத்தது புதிய புத்தாண்டு. மத்தாப்பு வான வேடிக்கையோடு முத்தாப்பாய் பூத்தது புதிய புத்தாண்டு. புதிய தொடக்கங்கள், புத்துணர்வு தூண்டல்கள், புதிய தேடல்கள் வலுப்பெறட்டும். புதிய தொடக்கங்கள், புத்துணர்வு தூண்டல்கள், புதிய தேடல்கள் வலுப்பெறட்டும். கொடிய நோய்களும் நெடிய போர்களும் அகலட்டும். சமூக ஒருங்கிசைவும் மேம்படட்டும். கொடிய நோய்களும் நெடிய போர்களும் அகலட்டும். சமூக ஒருங்கிசைவும் மேம்படட்டும். கடந்த ஆண்டு பலதும் பத்துமாய் இயற்கையின் சீற்றமும் சீர்குலைவுமாய். கடந்த ஆண்டு பலதும் பத்துமாய் இயற்கையின் சீற்றமும் சீர்குலைவுமாய் இடர்களாய் வந்து இடையூறு செய்து விடைபெற்றுச் சென்றதே விருப்பின்றி. இடர்களாய் வந்து இடையூறு செய்து விடைபெற்றுச் சென்றதே விருப்பின்றி. பூத்துவிட்ட புத்தாண்டு புன்னகை அள்ளித்தரட்டும். புண்பட்ட உள்ளங்களை பண்படுத்தி மகிழட்டும். பூத்துவிட்ட புத்தாண்டு புன்னகையை அள்ளித்தரட்டும். புண்பட்ட உள்ளங்களை பண்படுத்தி மகிழட்டும். இருபத்தி ஐந்தில் பூத்திட்ட ஆண்டே திருப்பங்கள் மலர்ந்திட விருப்பங்கள் நிறைவேறு நிறைவேறிட. இருபத்தி ஐந்தில் பூத்திட்ட ஆண்டே திருப்பங்கள் மலர்ந்திட விருப்பங்கள் நிறைவேறிட. எண்ணங்கள் வண்ணங்களாக ஏற்றங்கள் மாற்றங்கள் உருவாகிட இணைக்கரம் தந்துவிடு புத்தாண்டே. எண்ணங்கள் வண்ணங்களாக ஏற்றங்கள் மாற்றங்கள் உருவாகிட இணைக்கரம் தந்துவிடு புத்தாண்டே. இணைக்கரம் தந்துவிடு புத்தாண்டே. நன்றி, வணக்கம்.